MahavatarBabaji சொல்லும் கர்மாவின் உண்மை. ஒரு சீடர் பாபாஜியை சந்தித்து கேட்டான், குருஜி, எப்பொழுதும் என் வாழ்வில் சோதனைகள் ஏற்படுகிறது. நான் என்ன தவறு செய்கிறேன்? பாபாஜி புன்னகையுடன் சொன்னார், உன் செயல், உன் சிந்தனை, உன் வார்த்தைகள் இவைதான் உன் கர்மா. நல்ல கர்மா உன்னை உயர்த்தும், கெட்ட கர்மா உன்னை சோதிக்கும். ஆனால் நீ உன் மனதை தூய்மையாக்கி உண்மையுடன் நடந்தால் கர்மா உன்னை கட்டுப்படுத்த முடியாது. சீடர் ஆச்சரியப்பட்டு கேட்டான், குருஜி, நான் அதை எப்படி மாற்றலாம்? பாபாஜி மெதுவாக சொன்னார், தியானம் செய், மனதை அமைதியாக்கு, அன்பு மற்றும் கருணையுடன் நடந்தால் கடந்த கர்மா கூட உன்னை உயர்த்தும் சக்தியாக மாறும். சீடர் அந்த நாளிலிருந்து தனது சிந்தனைகளையும் செயல்களையும் கவனித்து வாழ்க்கையை மாற்றி உயர்ந்தார். பாபாஜி கூறியது உண்மை. கர்மா கட்டாயம் அல்ல, அது மாற்றக்கூடியது அறிவு மற்றும் தியானத்தின் சக்தியால். ஜாய் OmKriyaBabajiNamah.